அடர்ந்த காட்டுக்குள்ளே Goundamani Dinesh கேமரா எடுத்துன்னு எங்கே போயிட்டுருக்கான்னு பார்க்குறீங்களா? அடர்ந்த காடெல்லாம் இல்லைங்க, Mahabalipuram Tamil Nadu hotel beach resort. ஆனால் பார்க்குறதுக்கே இடம் எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெயிலுக்கு சுற்றி இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது வ இதுவும் ஒரு வண்டலூர் ஜூ மாதிரியே இருக்குது. ஹோட்டல் உள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் போகணும் போல இருக்க. ஏம்பா டைரக்டர் மீட்டிங் வைக்கிறீங்க, அதை இவ்வளோ தூரமாப்பா வைக்கணும்? டைரக்டர் மீட்டிங்கு ஒரு டைரக்டர் வர சொன்னாருன்னு வந்திருக்கேன், அது எவ்வளோ தூரம்? வடபழனியில் வர சொல்லியிருக்கலாமே, இல்லை வளசரவாக்கத்தில் வர சொல்லியிருக்கலாமே. ம் இங்கே பார், மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஆகும் போல இருக்கு. எங்கேயா ஹோட்டலு?